Hello guys, இன்றைக்கி Selvii Cooking சேனலில் கடலை வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் எடுத்தேன் வடைப்பருப்பு. இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நல்லா பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். மூணு காஞ்ச மிளகா, சின்ன துண்டு இஞ்சி, எட்டு பல் பூண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததுனால எட்டு பல் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசு பெருசாக இருந்ததுன்னா அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இதுக்கப்புறமேட்டு பருப்பு வந்து அரைக்கிறப்ப ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். அதனால வந்து ஃபஸ்ட்டு இதை நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டு மீதி இருக்கிற பருப்பை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்சோம்ல, அதுலேருந்து ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் ரெண்டு கை சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்க்குறப்ப சின்ன வெங்காயம் அதிகமாகவும் அது அதில் வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயமாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து போடுறப்ப வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கலாம். கடலை வடை வந்து முடிஞ்ச அளவு வடை பருப்பில் செய்யுங்க. அதோடைய டேஸ்ட்டே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் வ வடை பருப்புலேயே கடலை வடை செய்யுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வடையை போடுங்க. சூடாகிறதுக்கு முன்னாடியே வடையை போட்டுட்டிங்கன்னா எண்ணெய் இழுத்துரும். அதனால் எண்ணெய் நல்லா சூடாயிருக்கான்னு பார்த்துட்டு வடையை வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு சர்வ் பண்ணணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹாலிடேஸில் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.